ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கோபி மஞ்சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான்ட்டு. வாங்க, கோபி மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கோபி மஞ்சூரியன் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் தண்ணி காய வச்சுட்டு, தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உள்ளே போட்டுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நான் வேறு ஒரு பூவு பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையே உள்ளே போட்டுக்கலாம். அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது நம்ம பேட்டன் ரெடி பண்ணி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவாக போட்டால் போதும். மைதா மாவு கொஞ்சம், அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட வேண்டியது போட்டாச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பற்ற வச்சுக்கலாம். ஆச்சா, இப்போ இதை இப்படியே கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த காலிஃப்ளவரை போய் வடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த காலிஃப்ளவரை பாருங்கள், இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். இந்த மாவை உள்ளே போட்டு பிணைஞ்சிக்கலாம். இதுக்குள்ளே பிணைய முடியாது. இது இப்படியே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள ஈரமே போதும். நல்லா பிணைஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சூப்பராக பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சதும் போட்டு எடுத்துடலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் காஞ்சிருச்சு. இப்படியே ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இப்படியே எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இது வேகட்டும். வந்ததுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கல்லை வச்சு பற்ற வச்சாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம். கல் காஞ்சாச்சு. நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பல்லாரி வெங்காயத்தை நல்லா கியூப் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், காஷ்மீர் சில்லி தூள் லைட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக. மல்லித்தூளும் அதே மாதிரி தான் ஒரு 1/4 ஸ்பூன். கரம் மசால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும், ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டும். சோயா சாஸ் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒன்றரை கூட ஊற்றிக்கலாம். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இல்லை, தீர்ந்து விட்டேன். இதெல்லாம் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நான் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றினது நல்லா கெட்டியாகும். இப்போ இதை உள்ளே போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியனும் கொஞ்சம் மல்லித்தழையும் தூவி விட்டு இறக்குனா நம்ம கோபி மஞ்சூரியன், காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியன் ரெடி. இப்போ நான் வந்து மல்லித்தழை மட்டும் இதுக்கு போட போகிறேன். இப்படியே இருக்கட்டும் ஒரு நிமிஷம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழையை அப்படியே வந்து மேலே தூவி விட்டுறலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சும்மா பக்காவாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நம்மள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோதான் நம்ம கோபி மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. தக்காளி சாஸு எனக்கு கொஞ்சம் பத்தலை, தக்காளி சாஸு இன்னும் கொஞ்சம் ஊற்றணும், எனக்கு பத்தலை, அதனால் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.